Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல அருணோட பேரண்ட்ஸ் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. அவங்க வந்து எல்லாருக்கிட்டையுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல Bigg Boss வந்து உங்களுக்கு இந்த Bigg Boss வீட்டுல யார் மேலேயாவது முரண்பாடு இருக்குதா அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. உடனே அருணோட அப்பா வந்து இல்லாம இருக்குமா பாஸ், கண்டிப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி முதல்ல மஞ்சரி கிட்ட பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மஞ்சரியோட அம்மா வந்து பொம்மை டாஸ்க்ல மஞ்சரியோட பொம்மைய அருண் கழுத்தை திருகி போடணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் பத்தி பேசியிருந்தாங்க. ஆனா அந்த இடத்துல அருண் முழுக்க முழுக்க ஃபன்னா தான் பேசினாரு, சீரியஸா பேசவே இல்ல அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல அருணோட அப்பா சொல்றாரு. அப்பா பார்த்து எங்க எல்லாருக்குமே தெரியுமே, இந்த டமுக்கு டப்பா அருண் வந்து முழுக்க முழுக்க மஞ்சரி மேலையும் முத்துக்குமரன் மேலையும் வன்மத்தை தானே கொட்டிக்கிட்டு இருந்தாரு. சரி, உங்க பையனுக்கு நீங்க சொம்பு தூக்குறீங்க, தூக்குங்க, ஆமா தானங்க. அடுத்ததா முத்துக்குமரனுக்கு வர்றாரு. அதாவது அருணோட சில நடவடிக்கைகள் வந்து முத்துக்குமரனால தாங்கவே முடியல. ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு வெளியே போயிருவேன் போல அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதெல்லாம் ரொம்பவே உச்சம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்பா உங்க பையன் பண்ணதெல்லாம் தெரியவே இல்லையா? எப்ப பாரு அடுத்தவனை மார்க் பண்றது, இரிட்டேட் பண்றது, கேவலப்படுத்துறது, இவ்வளவு கேவலமா ஒருத்தன் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது இதெல்லாம் தாங்கிட்டு இருக்கவன் என்னதான் பண்ண முடியும்? மேனேஜர் சர்வன் டாஸ்க்ல அருண் எவ்வளவு கேவலமா நடந்துகிட்டாரு, பர்சனல் வெஞ்சன்ஸ் தானே கொட்டினாரு. அது மட்டும் இல்ல, எப்ப பாரு மார்க் பண்ற மாதிரியும் உனக்கு பேச மட்டும்தான் தெரியும், வேற எதுவுமே நீ பண்ணல அப்படிங்கிற மாதிரி பேசுறதா இருக்கட்டும், ப்ரொவோக் பண்றதா இருக்கட்டும், பாடி லாங்குவேஜா இருக்கட்டும், மார்க்கிங்கா இருக்கட்டும், அவ்வளவு கேவலமா நடந்துகிட்டாரு. இது எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்க ஒருத்தன் வேற எப்படி பேச முடியும்? முத்துக்குமரன் அப்படிங்கறதுனால அவ்வளவு அமைதியா பேசினாரு. இதே இடத்துல உங்க மகனோட காதலி இருந்திருந்தா அப்படின்னா, அதாவது போன சீசன் டைட்டில் வின்னருங்க இருந்திருந்தா அருண் எல்லாம் பொளந்து கட்டியிருப்பா. முத்துக்குமரன் அப்படிங்கறதுனால அமைதியா போனா அவ்வளவுதான். சரி, என்னதான் இருந்தாலும் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படிங்கிற மாதிரி அருணுக்காக வக்காலத்து வாங்கிட்டு அருணோட அப்பா பேசிக்கிட்டு இருக்காரு. ரயானோட அக்கா பேசலையாங்க. அதே மாதிரியே அருணோட அப்பா வந்து மகனுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்காரு. பாக்குற நமக்கு தான் இரிட்டேட் ஆகுது. அது மட்டும் இல்ல, இந்த Vijay Tv யை பொறுத்தளவுல அருணுக்கு ரொம்பவே சொம்பு தூக்கிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மேனேஜர் சர்வன் டாஸ்க்ல கூட அருண் பண்ண கேவலமான வேலைகள் எதையுமே விஜய் சேதுபதி கேள்வி எழுப்பவே இல்லை. அதே நேரத்துல அடுத்த வாரத்துல இருந்து ஏன் சோகமா இருக்கீங்க, கேம் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி என்னமோ அவனை எல்லாருமே வேணும்னே போட்டு அடிச்ச மாதிரி ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணிட்டு இருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஃப்ரீ டாஸ்க்ல கூட முதல் நாள்ல வந்தவங்க மட்டும்தான் அருணுக்கு எதிராக பேசினாங்க. அதுக்கப்புறமா வர்றவங்க எல்லாருமே அருண் தான் எங்க கடவுள் அப்படிங்கிற அளவுக்கு ராணவோட அப்பாவா இருக்கட்டும், இப்ப ஜெஃப்ரியோட அம்மாவா இருக்கட்டும், பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எப்பா அருண் அந்த அளவுக்கு என்னப்பா பண்ணா, சூப்பர்ரா, எழுதி வச்சு நடத்துறீங்களா, எப்படினாலும் உங்களுக்கு டாப் 5க்குள்ள கொண்டு வரணும், அதுதானே உங்களோட திட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல அருணோட அப்பெல்லாம் பேசுறத பார்க்கும்போது எனக்கெல்லாம் சிரிப்பா தாங்க வந்துச்சு. முத்துக்குமரன் அப்படிங்கறதுனால பேசுறதோட நிப்பாட்டினாரு. இதே இடத்துல ஜெஃப்ரி இருந்திருந்தா அப்படின்னா கண்ணம் பழுத்திருக்கும். அருண் அந்த அளவு கேவலமா தான் எல்லார்கிட்டையும் நடந்துகிட்டாரு. அதே நேரத்துல இந்த 2 வாரமா நான் ரொம்பவே நல்லவன் அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காரு. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த டமுக்கு டப்பா அருணை பத்தி நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.